திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருமொழி உரைபெற அரன்உனதுழி பணி சயமுன மருளிய குலவோனே திரள் உயர் மதுரையில் அமணரை உயிர்கழு தெரிபட மருகிட விடுவோனே ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உருபடர் உருமெனை அருள்வாயோ உலகினில் அனைவர்கள் புகழ்வுற அருணையில் ஒரு நொடி தனில் வரும் மயில் வீரா கருவரி உரு பொறு கணை விழி குற மகள் கனினெதிர் தருவென முனமானாய் கருமுகில் பொரு நிற அரி திரு மருமக கருணையில் மொழி தரு முதல்வோனே முருகலர் தருவுரை அமரர்கள் சிறைவிட முரண் உரு மசுரனை முனிவோனே முடிபவர் வடிவரு சுசிகர முறை தமிழ் முதுகிரி வலம் வரு பெருமாளே.